அடுத்ததாக we round up.
யாழில் கடற்றொழிலுக்கு சென்ற நபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் இருந்து நேற்று மாலை கடற்றொழிலாளர் ஒருவர் படகொன்றில் தனியாக கடற்றொழிலுக்கு சென்றுள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
இவ்வாறு சென்றவர் இன்று காலை வரை திரும்பி வரவில்லை. இதனையடுத்து மாயமான கடற்றொழிலாளரை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் அவரது சடலமானது இன்று காலை பொன்னாலை கடலில் படகுடன் கரையொதுங்கியிருந்ததை அவதானித்துள்ளனர். இவ்வாறு மீட்கப்பட்ட சடலத்தின் வாயில் காயம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து குறித்த சம்பவம் தொடர்பில் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சை வினாத்தாள் வெளியாகிய சம்பவம் தொடர்பில் மகரகம தேசிய கல்வி நிர்வாகத்தின் திட்டமிடல் பிரிவின் பணிப்பாளர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 57 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. மாளிகாவத்தை ஸ்ரீ சத்தர்ம மாவத்தை பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளார். நேற்றிரவு மோட்டார் சைக்கிளில் வந்த இனம் தெரியாத நபர் ஒருவர் இந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டின் முன் நின்றிருந்த நபர் ஒருவர் மீதே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதுடன் இதில் காயமடைந்த அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் மாளிகாவத்தை பகுதியைச் சேர்ந்த 52 வயதுடைய நபரே காயமடைந்துள்ளார். சந்தேக நபர் இதுவரை அடையாளம் காணப்படாத நிலையில் அவரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை மாளிகாவத்தை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு பகுதியில் தண்ணீர் நிரம்பிய தொட்டியில் விழுந்து குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேற்படி சம்பவம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளதோடு சம்பவத்தில் 11 மாத குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குழந்தை தனது தாயுடன் குளியலறையில் இருந்தபோது தண்ணீர் நிறைந்த தொட்டியில் விழுந்து நீரில் மூழ்கியுள்ள நிலையில் மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை தான் தோன்றீஸ்வரர் ஆலயத்தின் தேர் உற்சவம் பல்லாயிரக்கணக்கான அடியார்கள் புடைசூழ வெகு விமர்சையாக நேற்றைய தினம் நடைபெற்றது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.